வாழ்க வளமுடன். வாஸ்துவின் அதிபதியான சூரிய பகவானை வணங்கி, இந்த கலையை கற்றுத்தந்த குருவான தந்தையை வணங்கி இன்றைக்கி ஒரு அருமையான தலைப்பை பேச போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, பாத்ரூம். இந்த பாத்ரூம் டாய்லெட் ரூம் வந்து அட்டேச்சாக வர்றதா இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு தனியாக வந்தாலும் சரி, மெயின் அதனுடைய சயின்ஸ் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நாம் குளிக்கிற இடத்துல வந்து நம்ம உடல்லேருந்து வெப்பங்கள் வெளியேறுங்க. அது வந்து மேலே வரைக்கும் போய் வெண்டிலேஷனில் போயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. சில பேர் வெண்டிலேஷனு 7 அடியில் வச்சுருப்பாங்க, மேலே பார்த்தா வைக்கிறது இல்லைங்க. அது தப்பு. அப்படி வைக்கக்கூடாது. நல்லா மேலே எண்டில் தான் வைக்கணும். 10 அடி உயர் ரூப்புக்கு தான் ரூப்புலேயே வச்சுருங்க. ரூப்பினுடைய உயரத்துலேருந்து ஒரு அடி டவுன் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப சால சிறந்தது. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த அதில் லோ ரூப் அட்டேரி, அதாவது ஒரு 3 அடி 4 அடி டவுன் பண்ணி மொத்தம் 10 அடி உயரத்தில் 3 அடி டவுன் பண்ணி அது மேலே வந்து பொருள்கள் வச்சுக்கிறது, அந்த மாதிரி வந்து செட் பண்ணி வச்சுருப்பாங்க. நிறைய இடத்துல நம்ம இது பார்க்குறோம். அந்த மாதிரி பண்ணும் பொழுது நம்மளுடைய வீடு கட்டுறது வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு உயிரோடு நல்லா இருக்கிறதுக்கு வேண்டி. சில பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த பாத்ரூம் தானே நம்ம குளிக்கிறதுக்கு மட்டும் தானே யூஸ் பண்ணுறோம்னு நினைப்பாங்க. அது வந்து ஒரு கண்டிப்பாக சொல்கிறேங்க, எந்த ஒரு காலகட்டமாக இருந்தாலும் குளிக்கிற இடம் வந்து நம்மளுடைய உடம்புலேருந்து வெப்பம் வெளியேறுகின்ற காரணத்தினால் அந்த கழிவுகள், அந்த வாசம், டாய்லெட் வாசம், இதெல்லாமே வந்து மேலே போயிடும். மேலே போய் கழிவுகள் எல்லாம் வெளியே போயிடுச்சுன்னா ஆரோக்கியம் உங்களுக்கு தானாக வந்துடும். 7 அடி மட்டத்துலேயே அந்த நீங்கள் குளிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதே சுமல் அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக உயர்ந்தால் படுத்தி வைக்கணும். அட்டேரி வச்சு கட்டுவது தவறு. அட்டேரி அப்படிங்கிற வார்த்தையை விட உங்கள் லோ ரூப் போட்டு 7 அடியில் போட்டு மறுபடியும் 10 அடியில் ரூப்பை போட்டு கட்டுறதே தப்பு. அதில் பொருள் வைக்கிறத விட அதை விட தப்பு. எடுத்துருங்க. கண்டிப்பாக ஃப்ரீடமாக இருக்கணும். அதுவும் நம்மளுடைய உடலுக்கு ஒரு உடற்பயிற்சி, அது ஒரு யோகா மாதிரி. குளிக்கிறது ஒரு யோகா தான். கண்டிப்பாக நீர்நிலைகள் அப்படிங்கிறது சவரில் வந்து நிறைய இப்படி திருப்பி விட்டு அப்படி நின்றுக்கூடாது. தலையிலேருந்து தண்ணி கீழே வரக்கூடாது. கண்டிப்பாக உடலில் குளிக்கும் பொழுது அந்த காலத்தில் சித்தர்கள் ஞானிகள் அப்படிங்கிற விஷயத்துக்கே போக வேண்டாங்க. இது மதம் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை, மனிதன் சம்மந்தப்பட்ட விஷயம். தண்ணிக்குள்ளே குளத்தில் இறங்கும்போது காலில் இருந்து தான் நம்ம இறங்குவோம், ஆற்றுல இறங்கும்போது காலில் இருந்து இறங்குவோம். கண்டிப்பாக கீழே கூலாகி மேலே வர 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 அவங்க என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா தலை சூடேறிடும். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு 3 கை தண்ணி எடுத்து தலையில் ஊற்றிட்டு போய் முக்கிலி போட்டு குளிப்பாங்க. இப்போது அதனால் அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிங்க. அட்டேரி வந்து போட்டு கட்டுறதை விட போடாமல் கட்டுவது சால சிறந்தது. நன்றி, வணக்கம்.